ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அருளாதாரம் தேடினால் பொருளாதாரம் ஒரு பொருட்டே இல்லை. நிழலாய் வந்து நிஜமாய் அருள்கின்ற ஒரு தெய்வம் மருவத்தூர் கோவிலில் இருக்கு என்பதை கோடான கோடி மக்களும் புரிந்து கொண்டு விட்டார்கள். மருவத்தூர் மண்ணை மிதிக்கவும் மருவூரசியை இதயத்தில் பதிக்கவும் நம் ஊழ்வினை நமக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஓம் சக்தி மந்திரங்கள் இன்று உலகை புனிதமாக்கி வருவதை பார்க்கிறோம். மருவத்தூர் வந்து விழுந்துவிட்டால் வாழ்க்கையில் வருவதெல்லாம் வசந்தம்தான். அம்மா ஒவ்வொரு சக்தி தொண்டனையும் ஒவ்வொரு விதமாக இயக்குவாள். தொண்டனின் அன்பை வைத்தும் அம்மா ஆன்மீகம் நடத்துவாள். ஆணவத்தை வைத்தும் அம்மா ஆன்மீகம் நடத்துவாள். வேப்பிலையை உதிர்த்து போட்டே எல்லா வேலைகளையும் அம்மா செய்து முடித்து விடுவாள். ஆனால் அப்படி செய்வதில்லை. எல்லோருடைய பங்கும் இருக்கும்படியாக காரண காரியங்களை அமைப்பாள். ஒரு குழந்தைக்கு தாய் அவசியம், அதுபோல உங்களுக்கு ஒரு குரு அவசியம். புலனின்பங்களில் ஆனந்தம் உண்டு, சுவர்க்க சுகங்களில் ஆனந்தம் உண்டு. ஆனால் இவை இரண்டையும் கடந்து ஆன்மா முக்தியை அடைவதில் இன்னும் சிறந்த ஆனந்தம் இருக்கிறது. உனக்கு எது தேவை என்பதைப் பற்றி திடமாக முடிவெடு. அம்மா ஒவ்வொரு அனுபவம் கொடுத்துத்தான் ஒவ்வொரு பாடத்தையும் புகட்டுகிறாள். ஆன்மீகத்தில் வழிபாடு முக்கியம், வெறும் உழைப்பால் மட்டும் உயர்ந்துவிட முடியாது என்று சொல்லிக் காட்டுகிறாள். அன்றாடம் வழிபாடு செய்து தெய்வ பலத்தைப் பெற்றவன் வீடு, வாசல், உத்தியோகம், வாழ்க்கை வசதி என உலகியல் பலன்களையும் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் காட்டும் ஊட்டாது. ஓம் சக்தி.